அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய குருநாதர் சொல்லியிருக்காரு. இன்னொரு குரு யூடியூப்ல இதை கொச்சைப்படுத்துகிறார். வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம வாழ்ந்துருவோமா அப்படின்னு வந்து கொச்சைப்படுத்துகிறார். அவர் எல்லாத்தையுமே வந்து தான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஞானத்தை தவிர்த்து மற்ற எல்லா ஞானங்களும் தவறானவை அப்படின்னே பார்க்குறாரு. இப்போ வாழ்க வளமுடன் சொன்னால் நம்ம உண்மையிலேயே நல்லா இருப்போமா, இல்லை அதெல்லாம் வெறும் வார்த்தைகள் தானா அப்படின்னு கேட்குறாங்க. அது அப்படி அல்ல. இப்போது இதில் யார் சொல்வது சரி அப்படின்றது நாக்குள்ள போகல. என்னோட பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னு சொன்னால், அந்த வாழ்க வளமுடன் சொன்னார் இல்லையா, அந்த குரு சொல்வதில் மெய் இருக்கின்றது, அதில் பாசிட்டிவ் நேச்சர் இருக்குது. ரெண்டாவது சொன்னவர் வந்து தர்க்கவாதியாக தெரிகிறார். அவர் உங்களுக்குள்ள நெகட்டிவ் ஸ்டேட் கிரியேட் பண்ணுறதுக்கு தான் அது வாய்ப்பு ஜாஸ்தி. காரணம் என்னென்னா, தான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த முறையை தவிர்த்து நீங்கள் வேறு எதையும் கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரோட சர்வைவல் அவருக்கு அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு மட்டும் சொல்லலாம். இப்போ வாழ்க வளமுடன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் வாழ்க வளமுடன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது சொல்ல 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 உங்கள் மனதிற்குள் அது ஒரு மந்திரமாக உருவேற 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 நீங்கள் பிறருக்கு துரோகம் இழைக்க மாட்டீங்க. ஏன்னா அது உங்களோட நம்பிக்கையாக மாறிக்கொள்ளும். எல்லாத்தையும் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் ஆத்மார்த்தமாக சொல்கிறது வேறு, வெறும் வாயில சொல்கிறது வேறு. உங்களோட இன்டென்ஷன் அப்படிங்கிறது வந்து வாழ்க வளமுடன் சொன்னால் நான் நல்லா இருப்பேன் அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஆத்மார்த்தமாக வாழ்க வளமுடன் அந்த ஒரு ஜீவனை பார்த்து நீங்கள் வாழ்த்தும் போது உங்களை நீங்கள் வாழ்த்துகிறீர்கள். Because you create that state of being of blessing. வாழ்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ள வாழ்கன்னு முதல்ல உங்களுக்கு உண்டான எனர்ஜியை கிரியேட் பண்ணுறீங்க இல்லையா, that is a positive state. அப்போது இது மனதை செழுமைப்படுத்துவதற்கும் நேர்மறையான எண்ணங்களை விதைப்பதற்கும் இது நிச்சயம் உதவும். அது உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொன்னது வேதாந்திரி மகரிஷின்னு நினைக்கிறேன், if I'm not wrong. அது நிச்சயம் பின்பற்றலாம். ஆனால் அதை ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்ல பழகுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து you are creating that effect within you through your intentions. உங்களுடைய உள்நோக்கம் பரிசுத்தமாக அதை சொல்லும்போது உங்களுக்குள்ள அப்படி ஒரு அகச்சூழல் நீங்கள் உருவாக்குறீங்க. சரி, அப்படி உருவாக்கின மட்டும் போதுமானா, இது எப்படின்னு சொன்னால், காரை நீட்டாக ஒரு வச்சிருக்கிறீங்க, பல பல பலன்னு தொடச்சி வச்சிருக்கிறீங்க. ஆனால் கார் ஓட்டினா தான் உங்களுக்கு அன்றைக்கி வாடகை கிடைக்கும் இல்லையா? அப்போது இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிறது வந்து உங்களை மனதை பரிசுத்தப்படுத்த உதவும். ரெண்டாவது, இதை ஆத்மார்த்தமாக உணர்ந்து நீங்கள் சொல்லும்போது பிறருக்கு நீங்கள் துரோகம் இழைக்க மாட்டீங்க. யாருமே கெட்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்க. ஏன்னா வாழ்த்துவது உங்களுடைய இன்டென்ஷன்லேருந்தே வருது. அப்படிங்கும்போது பிறருக்கு துரோகம் இழைக்காத மனிதன் அவன் வந்து பிறருக்கு ஒரு தீங்கான மனிதனாக மாற மாட்டான். அஃப்கோர்ஸ் நீங்கள் வாழ்க வளமுடன் சொல்லிட்டு நீங்கள் ஏமாளியாக இருக்க சொல்ல, புத்திசாலியாகவே இருங்க, பகுத்தறிவை யூஸ் பண்ணுங்க. ஆனால் இது மனதிற்குள் ஒரு வேற நீங்கள் பிறரை வந்து அதுவே உங்களுடைய நம்பிக்கையாக மாறும்போது பிறரை வாழ வேண்டும் வாழ வேண்டும் நினைக்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகளை தான் கொடுக்கும். பிறருக்கு துரோகம் செய்ய மாட்டீங்க. ரெண்டாவது, நீங்கள் நன்றாகவே வளமுடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனச்செழுமையிலிருந்து உங்களுடைய சக்தி, நீங்கள் ஒரு 100% சக்தி, புரியுதுங்களா? எல்லா மனுஷங்களுமே 100% சக்தி தான், இங்கே யாரும் குறையோடு பிறக்கல. ஆனால் நம்மளுடைய 100% சக்தியை நம்மளுடைய மனச்செழுமை, நம்மளுடைய பாசிட்டிவ் பிலீஃப்ஸ், நேர்மறை நம்பிக்கைகள் பயன்படுத்துச்சுன்னு சொன்னால் அது நம் சக்தி என்பது சுபிஷமாக மாறும், வளமாக மாறும். இதுவே நம்மளுடைய 100% சக்தியை இந்த மனச்செழுமை இல்லாமல் எதிர்மறை நம்பிக்கைகள் கொண்ட மனமாக இருக்கிறது, எதையுமே எதிர்மறையாக பார்க்குது, எதிர்மறையாக புரிஞ்சுக்குது, எதிர்மறையாக விளக்கம் கொடுக்குதுன்னா அந்த எதிர்மறை சக்தியானது வந்து நம்ம சக்தியை, நம்ம எதிர்மறை நம்பிக்கைகளானது நம்ம சக்தியை பயன்படுத்தும் போது அது வறுமையாக மாறிக்கும். அப்போது ஒரு மனுஷன் வளமாக வாழ்வதற்கும் வறுமையாக வாழ்வதற்கும் என்ன அடிப்படை காரணம்னா அவனோட மனச்செழுமை. எதை தனக்கு சரின்னு நம்புறான், எதை தனக்கு நன்மைன்னு நம்புறான், உண்மைன்னு நம்புறான், இதன் அடிப்படையில் தான் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் இருக்கும், அவன் எடுக்கும் எல்லா முடிவுகளும் இருக்கும். அப்படிங்கும்போது அவனோட நம்பிக்கைகள் எதிர்மறையாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவன் தன் வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுவான்? தன்னுடைய நம்பிக்கைகள் பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில், நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் வளர்ச்சி விரிவாக்கத்திற்கு தான் அது வந்து ஹெல்ப் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். அப்படிங்கும்போது வளமையான நம்பிக்கைகளை கொண்டு அவன் சக்தியை அது பயன்படுத்தும் போது அது அவனுக்கு சுபிஷம் மாறும். அதனால தான் சொல்கிறது, உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் தாருங்கள். பிடிச்ச விஷயத்தில் உங்களோட கவனம் செல்லட்டும், அதுக்கு செயல் வடிவம் கொடுங்கன்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, அப்போ தான் உங்களோட டேலண்ட்ஸ் என்னன்னு தெரியும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எபிலிட்டிஸ் என்னங்கிறது வெளியில் வரும். நீங்கள் யாருன்ற கேள்விக்கு உங்களுக்கு விடையே கிடைக்கும். பிறப்பின் நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். இல்லைன்னா ஒரு ஆவரேஜ் லைஃப் தான் லீட் பண்ண முடியும். அப்போது வாழ்க வளமுடன் சொல்லிட்டு உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கலன்னா, ஒன்று, இதை சொன்னால் எனக்கு நல்லது நடக்கணுன்ற நம்பிக்கைக்கு அது ஏதோ கொஞ்சம் உதவும். ஆனால் நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் அதை சொல்கிறீங்கன்னா மனம் செழுமை பெறும், மனம் சுத்தியாகும். உண்மை, டெய்லி வீட்டை வந்து பெருக்கிற மாதிரி அது. ஆனாலும் நீங்கள் வேலைக்கு போனால் தானே காசு கிடைக்கும். வீட்டை பெருக்கிட்டு உட்காந்துருந்தா மட்டும் காசு கிடைக்குமா? நன்றாக வாழ முடியுமா? வளமுடன் வாழ முடியுமா? அதற்காப்போ உங்களுக்கு பிடிச்ச ஆர்வம் தரக்கூடிய விஷயங்கள்ல செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பிறரையும் வாழ்த்துவீர்கள். உங்களை நீங்கள் பிறரை வாழ்த்தும் போது உங்களை நீங்கள் வாழ்த்துறது மட்டும் இல்லாமல் நன்றாக வாழ்வீர்கள். நன்றாக வாழ்ந்து பிறர் எப்படி உங்களைப் போலவே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற பாடத்தையும் அவர்களுக்கு நீங்கள் கற்றுத்தருவீர்கள். அப்படிங்கும்போது ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக மாறுவீங்க. சொல்வதும் செய்வதும் வளமையே குறிக்கும். இப்படி நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த வாழ்க வளமுடன் அப்படின்ற மந்திரத்திற்கு அர்த்தம் கிடைத்ததாக இருக்கும். அது உங்கள் வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். இல்லைன்னா அது உதட்டளவில் தான் இருக்கும், வாழ்க்கையில் மாற்றத்தளவில் அது இருக்காது. சரிங்களா? அதனால் உங்களோட இன்டென்ஷன்ஸை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஆத்மார்த்தமாக நன்றாக பிறர் வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள்.
நீங்களும் நன்றாக வாழ வேண்டும் என்ற முனைப்புடன் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் கவனத்தை செலுத்துங்கள், செயல் வடிவம் தாருங்கள். உங்கள் கற்பனைகள் எதை உங்கள் வாழ்க்கையில் அடையணும் லட்சியமாக வச்சுருக்கீங்களோ அதற்கு செயல் வடிவம் கொடுத்தவாறே வாருங்கள். நீங்களும் நன்றாகவே வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். சரியா? Thank you very much.